இன்றைக்கு பழி பாரதிய ஜனதா கட்சி மீது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், சிவசேனாவை உடைத்தார்கள், அங்கே ஆட்சியை மாற்றினார்கள், இப்படி பல மாநிலங்களை கட்சியை உடைத்துவிட்டு மாநிலத்தை ஆட்சிக்கு பொறுப்புக்கு வருகிறார்கள். இந்த சட்டம் வந்தால் அது நடக்குமா? ஐந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். பாரதிய
மாநிலங்களவையிலையும் மெஜாரிட்டி இல்லை, மக்களவையிலையும் மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமாங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வேலை கிடையாது, எதையா பேசிட்டு இருப்பாங்க. நீங்க ஏன் அதை பெருசாக எடுத்துக்கிறீங்க? முன்னூற்றி எழுபது நடக்காது, ராமர் கோயில் நடக்காது, அவர்கள் சொன்னதெல்லாம் நடக்காது நடக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப எளிமையாக லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டார் modi அமித்ஷாவும்.
நடக்கணும்னா இப்ப திமுக ஆதரவு தரணும், ஆதரவு தரணும்.
திமுக ஆதரவுனால ஒன்றும் அங்கே ஆக போகிறது ஒன்றும் இல்லை. திமுக எதிர்த்து தான் பார்க்கணும்.
அவங்க இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கிறாங்க.
இருக்கட்டும், ஐநூற்றி நாற்பது பேரில் இருபத்தி ரெண்டு என்னங்க இருக்கு? பல எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமரை சந்தித்து, உள்துறை அமைச்சரை சந்தித்து ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் வைப்பதுதான் சரியானது.
திமுகவினர் பாஜகவுக்கு ஆதரவா வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வாக்களிக்கலாம், ஒன்றும் இல்லைங்க. திமுகவுக்கு ஒரு வேலை நடக்கணும். திமுகனாக்க ஸ்டாலின் அவர்களுக்கோ உதயநிதி அவர்களுக்கோ அந்த குடும்பத்துக்கோ ஏதோ ஒரு வேலை நடக்கணும். சொந்தமாக வாக்களிக்க வேண்டாம், புறக்கணித்தாலே போருமே. அதை ரொம்ப சுலபமாக செய்வாங்களே இவங்க. ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணுங்கிற சிந்தனை உங்களுக்கு ஏன் வந்தது? காங்கிரஸ் தான் நான் கேட்கறது. திமுக அதில் அங்கம் வைத்தது. இந்திய மாநிலத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும்னு குழு போட்டு சுதர்சன நாச்சியப்பன் தலைமையில் குழு போட்டது எப்போ?
இல்லை, அதை ஆய்வு தான் பண்ணோம், நாங்கள் அதை எதுவுமே செயல்படுத்தணும்லாம் முயற்சி எடுக்கல அப்படின்னு.
தேவையில்லாததுக்கு என்ன ஆய்வு? அது சாத்தியமில்லை, கூடாது, ஜனநாயக விரோதம் என்று சொன்னால் அதற்கு என்ன ஆய்வு?
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. ஒரே நாடு ஒரே தேர்தல் பல்வேறு விவாதங்களை எழுப்பிய வண்ணம் இருக்கிறது. இது குறித்து மேலும் ஆழமாக விவாதிப்பதற்காக சிறப்பு விருந்தினர் முனைவர் திரு nithyanandam அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா, ஒரே நாடு ஒரே தேர்தல் இது தொடர்ந்து விவாதிக்கப்பட்டாலும் கூட இப்போ மீண்டும் அது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் அதை எதிர்த்திருக்கிறாங்க, அதை ஒத்து வராதுன்னு பேசியிருக்கிறாங்க. நாடு முழுவதும் உள்ள இந்த இந்தியா கூட்டணியினர் வந்தும் எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. அது சாத்தியம் இல்லை, இது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது ஒரே நாடு ஒரே அதிபருங்கிறத நோக்கி போகும், இது ஒரு சர்வாதிகார போக்கு இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியினர் வந்து இல்லை இல்லை இது இன்றைக்கு காலகட்டத்துக்கு தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. முதல்ல என்னதான் பிரச்சனை நடக்குது சார்?
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அதிபர் தேர்தலை நோக்கி செல்லும் அப்படிங்கிறது புதிய குற்றச்சாட்டு இல்லை. அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், அதாவது அதிபர் முறை அரசு ஏற்படுத்துவதற்கு வாஜ்பாய் முயற்சிக்கிறார் என்று எதிர்கட்சிக்காரர்கள் என்றைக்குமே குற்றம் சொன்னவர்கள் தான். அந்த குற்றத்தை அந்த குற்றச்சாட்டை மீண்டும் இப்பொழுது தூசி தட்டி modi மீது வைத்திருக்கிறார்கள். அதனால் இது வந்து பழைய கல் புதிய மொந்தையில் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு இதுதான் தெரியும் சொல்கிறதுக்கு. ஏன் இது போகாது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஏதோ nithyananda சொல்கிறாரு கேளுங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரல. நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தேழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தேழு இத்தனை காலங்களிலும் பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்தது. இத்தனை தேர்தல் நடந்த பின்னால் ஜவஹர்லால் நேரு அவர்களும் இந்திரா காந்தியும் ஜனாதிபதி ஆட்சி வழிக்கு சென்றார்களா? இல்லை. இன்றைக்கு குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை ஐந்து முறை வென்று எல்லா பல பல்லம் பல மாநிலங்களிலும் பாராளுமன்றத்திலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் ஏன் குடியரசுத் தலைவர் ஆட்சி முறையை அமல்படுத்தவில்லை? ஆக அது நடப்பதல்ல.
பல்வேறு மாநிலங்கள்ல மாநில கட்சிகள் தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தேசிய கட்சிகளுக்கு சாதகமாக போய் முடியும் அப்படிங்கிறதும் பல்வேறு மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
எதிர்கட்சிக்காரங்க குற்றம் சாட்டுவாங்க, மாநில தலைவர்கள்லாம் குற்றம் சாட்டுவாங்கன்னு சொல்லுவீங்க. நான் ரொம்ப தெளிவாக கேட்குறேன், நமக்கு வந்து மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உண்மையை நாம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். நான் வந்து உங்களுக்கு நேரு காலத்துலேயும் இந்திரா காலத்துலேயும் தொடர்ந்து வெற்றி பெற்றும் கூட அதிபர் முறைக்கு செல்லவில்லை நாடு. ஏன்னா இந்த நாடு அதை அனுமதிக்காது, இந்த மக்கள் அதை அனுமதிக்க மாட்டார்கள் என்று நான் சொன்னேன் உங்களுக்கு. அதுக்கான சூழ்நிலையோ மற்றதோ எப்போவாவது ஏற்பட்டால் அதற்கான வாய்ப்பு இருக்கலாம். எதுவுமே அரசியலில் நாம் சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு இதுதான் சிறந்த ஒரு ஆட்சி அமைப்பாக கருதுகின்ற காரணத்தினால இப்படி ஆட்சி நடக்கிறது. இப்போது நீங்கள் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, மாநில அரசுகள்லாம் ஏன் எதிர்க்குது, மாநில கட்சிகள்லாம் ஏன் எதிர்க்குது அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாராளுமன்றத்தையும் மாநில தேர்தலையும் ஒன்றாக வைத்தால் பாராளுமன்ற தேர்தலுடைய கோரிக்கைகள் பாராளுமன்ற தேர்தலுடைய வாக்குறுதிகளுக்குத்தான் முன்னுரிமை அளிக்கப்படும். அதனால் மாநிலங்களோட கட்சியெல்லாம் சற்று தொய்வு ஏற்பட்டு அவைகள் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று அச்சத்தின் காரணமாக வெளியிடுகிறோம் என்று அவர்களே சொல்கிறாங்க. அச்சமுன்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தலை, அச்சத்தின் காரணமாக தான் அதை வெளியேடுறாங்க. நான் உங்களுக்கு இதுக்கு சரியான எடுத்துக்காட்டி சொல்கிறேன். இந்திரா காந்தி அம்மையார் எண்பதில் கருணாநிதி அவர்களோடு சேர்ந்து ஆட்சிக்கு வந்தார்கள். எழுபத்தேழு ஜனதா ஆட்சி கவிழ்ந்த பிறகு இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆட்சிக்கு வந்த உடனேயே ஏறத்தாழ ஒன்பது நாடு ஒன்பது மாநிலங்களை கலைத்தார்கள். எம்ஜிஆர் ஆட்சியை கலைத்தார்கள். எம்ஜிஆர் ஆட்சியை ஏன் கலைத்தார்கள்? எம்ஜிஆர் பாராளுமன்ற தேர்தலில் ஜனதாவோடு கூட்டமைத்து விட்டு இரண்டு தொகுதிகள் மட்டுமே வெற்றி பெற்றார். பாராளுமன்றத்தில் எம்ஜிஆருக்கு ரெண்டு இடம் தான் கிடைச்சிது அதிமுகவுக்கு. கூட்டணி ஜனதா கட்சி கூட்டணி, ஆளுங்கிற கட்சியினுடைய கூட்டணியில் இங்கே எம்ஜிஆர் ஆளுகிறார், அங்கே ஜனதா ஆளுகிறது. அந்த நேரத்தில் ரெண்டு சீட்டு தான் எம்ஜிஆர் கிடைச்சிது. உடனடியாக சட்டமன்றத்தை கலைத்து விட்டு தேர்தலை வைத்தார்கள். அப்படி தேர்தல் வைக்கும்போது முழுக்க முழுக்க எம்ஜிஆர் அதிக எண்ணிக்கையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மை பெற்று ஆட்சிக்கு வந்தது. அதே மக்கள் தானே வாக்களித்தார்கள். ஏர் உழவனுக்கு வாக்களிக்காதவர்கள் பாராளுமன்றத்தில், இரட்டை இலைக்கு வாக்களிக்காதவர்கள் பாராளுமன்றத்தில், எப்படி சட்டமன்றத்துக்கு மட்டும் இரட்டை இலைக்கு வாக்களித்தார்கள்?
இல்லை, இதே குழப்பத்தை தான் மாநில கட்சிகளும் சொல்றாங்க. மக்களவை தேர்தல்னா மக்கள் வேறு மாதிரி முடிவெடுப்பாங்க, சட்டமன்ற தேர்தல்னா வேறு மாதிரி முடிவெடுப்பாங்க. ரெண்டையும் ஒரே நேரத்தில் நடத்தும் போது யார் யாரோட கூட்டணி வைக்கிறாங்க? ஏன்னா இப்போ கட்சிகளே வந்து பாராளுமன்ற தேர்தல்னா வேறு விதமாக அணி சேர்வதும், சட்டமன்ற தேர்தல்னா வேறு விதமாக அணி சேர்வதும் நடக்குது. இந்த குழப்பம் வரும் அப்படிங்கிறாங்க. இது ஒன்று. இன்னொரு பக்கம் மாநில கட்சிகள் மீது இந்த நிலை இல்லாத நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தக்கூடிய அந்த சூழல் அதுவுமே கேள்விக்குறியாகும், அந்த ஜனநாயகம் கேள்விக்குறியாகும்னு சொல்றாங்க.
அதாவதுங்க, பாராளுமன்றத்துக்கு ஒரு தேர்தல் கூட்டணி, சட்டமன்றத்துக்கு ஒரு தேர்தல் கூட்டணி, இவையெல்லாம் மக்களை குழப்புவதற்கு தானே. எப்படியாவது லாபம் அடைந்து விட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே கண்ணோட்டம் தான், மக்கள் பணிக்காக அல்ல. ஆனால் இங்கே நீங்கள் பாராளுமன்றத்தில் ஒன்று சேர்ந்து சட்டமன்றத்திலும் ஒன்றாக இருந்தீர்கள் என்று சொன்னால் மக்கள் இந்த கூட்டணி நமக்கு தொண்டு செய்யும், இந்த கூட்டணி செய்யாது என்ற தெளிவான முடிவிற்கு பதிலளிப்பார்கள், கேள்விக்கு பதிலளிப்பார்கள். அதிலே இவர்களுக்கு தயக்கம் இருக்கிறது. அப்போ சட்டமன்றத்தில் அவங்க வேறு கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் எப்படி அங்கே இவர்களெல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைப்பார்கள், கூட்டணி ஆட்சி எப்படி வரும்? இந்த பொய் பிரச்சாரம். இவர்கள் தேர்தலுக்கு தேர்தல் பாராளுமன்றத்தில் இவர்களோடு சேர்ந்ததுனால் நாம் தோற்றுவிட்டோம், உடனே அணியை மாற்று. அப்போது உங்களுக்கு விசுவாசம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் இல்லை, நீங்கள் எப்படி மத்தியில் ஆட்சி கூட்டணி ஆட்சி அமைப்பீங்க? இன்னொரு ஜனதா கட்சி தான் கிச்சடி, இன்னொரு கிச்சடி கட்சி ஆட்சிக்கு வரும், பல கட்சி சேர்ந்து, அது எந்த நேரத்தில் வேணால் கவிழும். இது மக்களுக்கு தேவையா? அதனால் ஒரு ஸ்திரமான ஆட்சி, நிலையான ஆட்சி வேண்டும் என்று கருதி தான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். மூன்றாவது முறையாக modi வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். பதிமூன்று ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்து இன்னும் குஜராத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் ஏன் ஏற்படுகிறது? ஏன் அங்கே கிச்சடிகள் உருவாகவில்லை? சரி, இப்பொழுது வந்து மைனாரிட்டி modi அரசு என்று சொல்கிறார்கள். அதையும் இந்த எதிர்கட்சிகள்லாம் சொல்லுது. மைனாரிட்டி modi அரசு என்றால் இது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி என்று யார் சொன்னார்கள்? வாஜ்பாய் ஆட்சியும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அல்ல. கூட்டணியை நம்பி இருந்த கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அங்கே வாஜ்பாயுடைய ஆட்சி. ஏனென்றால் பெரும்பான்மை பாஜக மட்டும் வாஜ்பாய் பெறவில்லை. modi அவர்கள் பெரும்பான்மை வாக்குகளை பெற்றார், பெரும்பான்மை இடங்களை பெற்றார். ஆனாலும் கூட்டணி ஆட்சி அமைத்தார். அதை நான் modi ஆட்சி என்று ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா ஆட்சி என்று சொல்லவில்லை நாம, அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. அடுத்து வெற்றி பெற்றது அதைவிட கூடுதலான இடங்களை பாராளுமன்றத்தில் பெற்றார்கள். அதுவும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு.
இப்பொழுது மூன்றாவது முறை தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை பாரதிய ஜனதா கட்சி இருந்தாலும் கூட அணி பெரும்பான்மை பெற்றிருக்கிறது. அப்போ அதுவும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்பதில் எந்தவித வேறுபாடும் இல்லை. அவர்கள் அவர்களுடைய சீட்டுகள் நமக்கு தேவையோ இல்லையோ, ஆனால் தேவையானால் சேர்த்துக்கொள்வது, வேண்டாம் என்றால் விட்டு விடுவது என்று modi சொல்லவில்லை.
இப்ப கூட்டணி இவங்க நாடாளுமன்றத்துக்கு ஒன்று வைக்கிறாங்க, சட்டமன்றத்துக்கு ஒன்று வைக்கிறாங்கன்னு இருந்தாலும் சட்டமன்றம்னு வரும்போது பிரச்சனைகளே மாறுதில்ல. இப்ப ஒரு மாநில அரசு இருக்குதுன்னா அந்த மாநில அரசுக்கு எதிரான ஒரு நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வர முடியும். ஆனா இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு கேட்குறாங்க.
இல்லை, நம்பிக்கையில்லா தீர்மானம் தான் வேணும் அப்படின்னு நாம் நினைக்கிறதுல என்ன இருக்குது? நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணணும் எப்போவுமே.
அரசாங்கத்துக்கு அக்கௌண்டபிலிட்டி இருந்துகிட்டே இருக்கணும்ல. நீ வந்து சரியா இல்லாட்டி உன்னை ஆட்சியை விட்டு கீழே இறக்கிடுவேன் அப்படிங்கிறதானே எதிர்கட்சிகளுடைய வேலையா இருக்க முடியும்.
இன்றைக்கு பழி பாரதிய ஜனதா கட்சி மீது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், சிவசேனாவை உடைத்தார்கள், அங்கே ஆட்சியை மாற்றினார்கள், இப்படி பல மாநிலங்களை கட்சியை உடைத்துவிட்டு மாநிலத்தை ஆட்சிக்கு பொறுப்புக்கு வருகிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இந்த சட்டம் வந்தால் அது நடக்குமா? ஐந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். ஆக மக்களுக்கு காசு கொடுத்து வாக்காளர்களை வாங்குவதை விட சட்டமன்ற உறுப்பினர்களை வாங்குவது எளிதாக இருக்கும் என்ற நிலை இருக்கிறது என்று எதிர்க்கட்சிகளே சொல்லுகிறது. அப்படி இருக்கின்ற போது அதை தடுக்கின்ற ஒரு யுக்தியாக இதை ஏன் பார்க்க மாட்டீர்கள்? உங்களுக்கு அதிருப்தி என்றால் மக்களிடத்தில் போராடுங்கள். மக்கள் அவர்களுக்கு ஐந்து ஆண்டு ஆளக்கூடிய உரிமையை வழங்கியிருக்கிறார்கள்.
இப்ப சட்டமன்ற உறுப்பினர்கள் அணி மாறுறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் கட்சி தாவல் தடை சட்டம் வந்திருக்கே சார்.
அதையும் மீறி தானே உடைச்சிருக்காங்கன்றாங்க. அதையும் மீறி தானே இப்போ வந்து ஷிண்டே வந்திருக்கிறான்னு சொல்கிறாங்க.
ஆனா இது எல்லாத்துக்குமே பாஜகவை தான் குற்றம் சாட்டுறாங்க. பிஜு ஜனதா தளம் உடைஞ்சதுக்கு பாஜக தான் காரணம்.
குற்றச்சாட்டே உண்மை. நான் வாதத்திற்காக அது உண்மையாகவே எடுத்துக்கிறேங்க,
அசாம் கண பரிஷத்தா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பாஜக தான் காரணம்.
நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் வாதத்துக்காக ஏற்றுக்கொண்டாலும் கூட அத்தகைய சூழ்நிலையை ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் என்பது தடுக்கும் அல்லவா? இதை ஏன் புரிந்து கொள்ள மாட்டீர்கள்? இதற்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீர்கள்? இரண்டாவது, ஐந்து ஆண்டுகள் ஆட்சி புரிவதற்காக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஐந்து ஆண்டுகள் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை கொடுக்கவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்ற பொழுதெல்லாம் எங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வழங்கியிருக்கின்றார்கள், இப்பொழுதுதான் நான்கு ஆண்டுகள் முடிந்திருக்கிறது என்ற பதில் தானே வருகிறது. அப்போ ஐந்து ஆண்டுகள் அவர்கள் ஆள வேண்டும் என்று மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லவா? அப்போ ஐந்து ஆண்டு அவர்கள் சட்டப்பூர்வமாக ஆளட்டும் தானே சொல்கிறது. நீங்கள் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மக்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க உரிமையின் பேரால் சொல்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு சட்டப்பூர்வமாகவே உரிமை இருக்கிறது, ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி உங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே அந்த ஆட்சி தலைவர் ஒரு வேளை அந்த கட்சியினுடைய தலைவர் இல்லாமல் போய்விட்டாலோ, மறைந்து போனாலோ, அல்லது அங்கே பிரச்சனைகள் கட்சி இரண்டாக உடைந்து அவர்களுக்குள்ளே பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ, அந்த ஆட்சி இரண்டரை ஆண்டுக்கு மேலே இருந்தால் அங்கே தேர்தல் நடத்தப்படும். இரண்டரை ஆண்டு இருக்குமானால் அங்கே குடியரசு ஆட்சி நிறுவப்படும் என்பதாக ஒரு பரிந்துரை இருக்கிறது. இப்போ நம்ம பேசக்கூடிய எல்லாமே இந்த தேர்தல் சீர்திருத்த குழுவினுடைய பரிந்துரை தான். இந்த பரிந்துரையை நம்முடைய மத்திய கேபினெட், மத்திய மந்திரி சபை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த பரிந்துரையின் மீது விவாதங்கள் நடக்கும். அந்த விவாதங்களில் எதிர்கட்சிகள் தங்கள் கருத்தை வைக்கலாம். இந்த பரிந்துரை விவாதங்கள் நடத்தி பாராளுமன்றத்திலே மட்டுமே வெற்றி பெற்று விட்டாலும் கூட ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த பரிந்துரையை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்ல வேண்டும். சட்டமன்றத்தில் அவர்கள் தீர்மானம் போட வேணும். ஐம்பது விழுக்காடு சட்டமன்றங்கள் தீர்மானம் போட்டால் தான் இது சட்டமாகும். அப்போ உங்களுக்கு அத்தனை வாய்ப்பு இருக்கே இதை மறுதளிப்பதற்கு.
ஆனா அதே தான் சார் அவங்களும் கேள்வி கேட்குறாங்க. இப்ப இது நிச்சயமா பாராளுமன்றத்திலேயே பாஸ் ஆகாது, அங்கேயே மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க.
அப்போ நீங்கள் கடந்து போக வேண்டியதானே, இது ஏன் பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்கீங்க?
ம்ஹும்.
பாரதிய
மாநிலங்களவையிலையும் மெஜாரிட்டி இல்லை, மக்களவையிலையும் மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமாங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வேலை கிடையாது, எதையா பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஏன் அதை பெருசாக எடுத்துக்கிறீங்க? இதுதான் நடக்காத விஷயம் தெரியுமில்ல. ஏனென்றால் முந்நூற்றி எழுபது நடக்காது, ராமர் கோயில் நடக்காது என்று அவர்கள் சொன்னதெல்லாம் நடக்காது நடக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப எளிமையாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டார் modi அமித்ஷாவும். நடக்காது என்று நினைத்தெல்லாம் நடந்து போகிறதே. அப்போ இது நடக்காதுன்னு எதை வச்சு சொல்வீங்க? எப்படியாவது அவர் நடத்தி விட்டால் அது அதற்கான பெரும்பான்மையை மற்ற இடங்களெல்லாம் நாம் அவர் பெற்றுவிட்டால் என்ன செய்வது என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது.
இல்ல சார், நடக்கணும்னா இப்ப திமுக ஆதரவு தரணும். இப்படி பல்வேறு மாநிலங்களில் எதிர்க்கக்கூடியவங்க ஆதரவு தரணும்.
திமுக ஆதரவுனால ஒன்றும் அங்கே ஆக போகிறது ஒன்றும் இல்லை. திமுக எதிர்த்து தான் பார்க்கட்டுமே,
அவங்க இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கிறாங்க, மாநிலங்களவையிலையும் உறுப்பினர்கள் வச்சிருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டுங்க. ஐநூற்றி நாற்பது பேரில் இருபத்தி ரெண்டு என்னங்க இருக்கு? அதனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பல எதிர்க்கட்சி தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமரை சந்தித்து, உள்துறை அமைச்சரை சந்தித்து ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் வைப்பது தான் சரியானது பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் என்று வந்து பேசி சென்றிருக்கின்றார்கள். இது அந்த கட்சியிலே உள்ளவர்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. வாக்கு எண்ணிக்கையும் வாக்கு என்று வரும்பொழுது, தேர்தல் அதுக்கான தேர்வு வரும்பொழுது அவர்கள் வாக்களிப்பதை வைத்து இது நடக்குமா நடக்காதா என்பதை தீர்மானிக்கும். அந்த பயம் இருக்கிறது. modi எப்படியாவது தனக்கு வேண்டிய அத்தனை இடங்களை பெற்று விடுவார், இதில் இத்தனை கருப்பாடுகள் நம் கட்சியில் இருக்கிறதோ தெரியவில்லை என்று அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அச்சம், இயல்பான அச்சம்.
இப்ப திமுகவினர் பாஜகவுக்கு ஆதரவா வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வாக்களிக்கலாம், என்ன தெரியும், எப்படி சொல்ல முடியும் இல்லைன்னு? ஒன்றும் இல்லைங்க. திமுகவுக்கு ஒரு வேலை நடக்கணும். திமுகனாக்க நான் சொல்கிறது ஸ்டாலின் அவர்களுக்கோ உதயநிதி அவர்களுக்கோ அந்த குடும்பத்துக்கோ ஏதோ ஒரு வேலை நடக்கணும். சொந்தமாக அவர்கள் வாக்களிக்க வேண்டாம், புறக்கணித்தாலே போருமே.
புறக்கணிச்சாங்க.
அதை ரொம்ப சுலபமாக செய்வாங்களே இவங்க. செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா?
வெளியே எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இந்த வகையில ஆதரவு கொடுத்துருவாங்க.
அவ்வளோதான். அதுதானே பண்ணுறாங்க அரசியலில். அது modi க்கு செய்ய தெரியாதா? செய்ய சொல்ல தெரியாதா?
அதனால் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, அது கொண்டு வர முடியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பலத்தால் கொண்டு வர முடியாது. மற்ற கட்சிகள் சேர்ந்தால்தான் கொண்டு வர முடியும். மற்ற கட்சிகளை சேராமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள்.
ஆனா இப்ப மக்கள் முன்னாடி மாரி இல்ல. இப்ப எல்லாருக்குமே இந்த விழிப்புணர்வு வந்துருச்சு. அ எதிர்த்து வாக்களிக்காட்டி கூட நீங்க புறக்கணிச்சிருக்கிறீங்க, அது ஆதரவா தான் போய் சேரும் அப்படிங்கிற புரிதல்லாம் வந்துருச்சு. இந்த சூழல்லையும் எதிர்க்கட்சிகள் இப்படியான சூழ் இப்படியான யுக்திகளை கையில் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தமிழகத்தில் உள்ள வாக்காளர்களைப் போல எல்லா இடங்களிலும் இருந்தால் இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. திமுக மீண்டும் மீண்டும் வெற்றி பெறும்.
திமுகவினர் ஜனதா கட்சி வேற, பாஜக வேற, வாஜ்பாய் வேற, modi வேற இப்படிங்கிற வாதத்தை தான் முன்வைக்கிறாங்க.
ஆமாம், வேறு வேறு தான். அந்த கிச்சடி தானே எழுபத்தி ஏழு ஜெயிச்சது. இந்திரா காந்தியும் தோற்கடித்தது, சஞ்சய் காந்தியும் தோற்கடித்தது. பரம்பரை பரம்பரையாக வெற்றி பெற்ற இடங்கள்ல யாராவது எதிர்பார்த்திருப்பார்கள்?
ஏற்கனவே இருந்து அதை நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சனால தான் இந்த முறை வந்து
முடியாதுன்னு தெரிஞ்சால் மன்மோகன் சிங் நாச்சியப்பன் கமிட்டி ஏன் போட்டார்? சுதர்சன நாச்சியப்பன் தலைமையில் தேர்தல் சீர்திருத்த கமிட்டியை போட்டார். ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும்னு கமிட்டி போட்டார். அந்த குழு அறிக்கை கொடுத்துருக்கு. அந்த குழுவோட அறிக்கை என்னன்னு மக்கள்கிட்ட சொல்லுங்கள். ஏன் அந்த சிந்தனை உங்களுக்கு வந்தது? ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணுங்கிற சிந்தனை உங்களுக்கு ஏன் வந்தது? காங்கிரஸ் தான் நான் கேட்குறது. திமுக அதில் அங்கம் வைத்தது. திமுகவும் ஆட்சியில் இருந்தது மத்திய அரசில். அப்போ தானே இந்த குழு போட்டிங்க. மத்திய மாநில மத்திய மாநிலத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணுன்ற குழு போட்டு நாச்சியப்பன் சுதர்சன நாச்சியப்பன் தலைமையில் குழு போட்டது எப்போ?
இல்ல, அதை ஆய்வு தான் பண்ணோம், நாங்க அதை எதுவுமே செயல்படுத்தணும்லாம் முயற்சி எடுக்கல அப்படிங்கிற.
தேவையில்லாததுக்கு என்ன ஆய்வு? அது சாத்தியமில்லை, கூடாது, ஜனநாயக விரோதம் என்று சொன்னால் அதற்கு என்ன ஆய்வு? அது எப்படி ஆய்வாகும்? நீங்கள் மீத்தேனை எடுத்துக்கொள்ளுங்க. மீத்தேனை நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆய்வுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்தோம்.
இல்ல
இதே ஸ்டாலின் அவர்கள் தான் துணை முதல்வராக இருந்தார். அப்போ ஆய்வுக்கு மட்டும்தான் நாங்கள் அனுமதித்தோம்.
தெரியாம கையெழுத்து போட்டேன்னாரு.
நாங்கள் ஆய்வு பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? ஆய்வு பண்ணி அங்கே கொண்டு வர போகிறாங்க மீத்தேன் திட்டத்தை. அதுக்கு தானே ஆய்வு நடத்துறது. தெரியாமல் போட்டேன் அப்படின்னாரு. இப்போ ஆய்வு பண்ணுறதுக்கு சுதர்சன நாச்சியப்பனை போட்டிங்கன்னா அதை கொண்டு வருவதற்கு தானேங்க நீங்கள் முயற்சி பண்ணீங்க. இப்போ வந்து அதை குறை சொன்னால் modi பண்ணால் தப்பு, மன்மோகன் பண்ணால் கரெக்டா? அதனால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள போடக்கூடாது.
ம்ஹும்.
மக்கள் இன்னும் சிந்திக்க ஆரம்பிக்கலை.
ம்ஹும்.
ஒரே நாள் போகிறோம் மாறுவதற்கு. இவற்றையெல்லாம் எடுத்து சொல்லி மக்கள் கேட்டு விட்டார்கள்.
இப்ப நிறைவு கேள்வியா இன்னும் பல்வேறு யதார்த்தமா சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அதாவது இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வர இருக்குது. ஒருவேளை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நிறைவேற்றப்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வரும். அப்ப மீண்டும் ஒரு முறை இந்த ஆட்சி கவிழ கவிழ்க்கப்படும். இங்கே மட்டும் இல்லை, பல்வேறு மாநிலங்கள்ல இந்த குளறுபடி வரும், ஒரு அரசியல் நிலையற்ற தன்மை இது உண்டாக்கும் அப்படிங்கிறாங்க.
அதாவதுங்க, அனைத்து கட்சிகளும் அனைத்து சட்டமன்றத்திலும் இது நடைமுறைக்கு வரும், செல்லும், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்ன பிறகு வரக்கூடியதான். ஒரே நாளில் Rome was not built in a single day. ஒரே நாளில் கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் அல்ல இது.
எல்லோரும் பேசி முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அவர்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு இடம் இருக்கிறது. அதில் நியாயம் இருந்தால் அந்த நியாயத்தை ஏற்றுக்கொள்ளலாம். நியாயம் இல்லை, புரிதல் இல்லாமல் சொன்னால் அந்த புரிதலை ஏற்படுத்தலாம். இப்போ ஒரே நாளில் நாம் தேர்தல் நடத்துறதுனால என்ன லாபம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்ன லாபம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இராணுவத்திலிருந்து காவல்துறையிலேருந்து எல்லாமே அந்த ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கண் கண் விழித்து கொண்டு பார்த்துருக்க வேணும். சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும். இவ்வளோதான் விஷயம். நீங்கள் அடிக்கடி ஒரு ஒரு வருஷத்துக்கு ஆறு மாநில தேர்தல் நடக்குது ஒரு வருஷத்துக்கு. அப்போ எல்லா நேரத்துலையும் அந்த காவல்துறையோ அந்த இராணுவமோ அங்கே வந்து அதுக்கு எத்தனை செலவாகுது, அதெல்லாம் இதில் கணக்கில் வரல. அந்த செலவு மட்டும் இல்லை, அவருடைய பணி எவ்வளோ பாதிக்குது. வெறும் இராணுவம் போலீஸு மட்டும் இல்லை, ஆசிரியர்கள்லேருந்து எல்லாமே அரசு பணியாளர்கள் முதற்கொண்டு பூத்தில் உட்கார்றவங்க முதற்கொண்டு எத்தனை பேர் இந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லை, தேர்தல் அறிவித்த உடனேயே அறுபது நாளுக்கு மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட், தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்துடுது. அதனால் புதிய திட்டங்கள் கொடுக்க முடியாது, மக்கள் நல திட்டங்கள் செயல்படுத்த முடியலை. வருஷத்துக்கு ஆறு முறை தேர்தல் நடத்தினா அந்த ஆறு மாநிலத்தில் ஒன்றும் வளர்ச்சி இருக்காது. ஆறு மாதம்தான் அங்கே ஆட்சி நடக்கும். புரியுதுங்களா? அதனால் இவற்றையெல்லாம் தடுத்து நிற்பதற்கு சீரான ஆட்சி, அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றுவதற்கு போதுமான காலம் கொடுப்பதற்காக அவர்களுக்கு அந்த குஷன் கிடைக்கணும். அவங்க அஞ்சு வருஷம் ஆளணும், மக்களுக்கு நன்மை செய்யும். எந்த கட்சி வேணால் ஆட்சி செய்யட்டும்.
நிச்சயமா, நிச்சயமா சார். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. பல தகவல்களை கேட்டீர்கள். எனக்கும் பல தகவல்களை சொல்வதற்கான வாய்ப்பளித்தமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, நன்றி சார்.